ஹாய் ஹலோ வணக்கம்.
ரெண்டு கீத்து.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தில் ஒரு கண்ணுன்னு பலாப்பழம் எப்படி இருக்குன்னு வெட்டி பார்த்து அதை சாப்பிட போகிறோம். பாருங்கள், மரத்தில் கண்ணிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு பழுத்து. பார்த்தீங்கன்னா இது தோல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்குது. பாருங்கள், இதை வெட்டி கீழே போட்டு பார்ப்போம். பாருங்கள், கீழே விழுந்துடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப தோல்லாம் பாருங்கள், அப்படியே கையாலே பிச்சிடலாம், கத்தி இல்லாமல் கையாலே பிச்சிடலாம். அதில் பாருங்கள், அணில் வேறு சாப்பிட்ருக்காங்க, அவங்க பசியை வேறு தீர்த்துருக்காங்க.
ஒரு ரெண்டு பழம்னு கொண்டு போமா என்ன?
ஆமாம்
வேண்டாமா?
பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி வரவன் கண்ணீர்ச்சு, ஆனால் பழுத்து கண்ணீர்ச்சு இது.
கட்டி போடு. என்ன பிச்சு
சரி ஓகே, இதை பார்த்தா வெட்டி பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு.
நல்லா ஒரு குஞ்சு போச்சு.
ம்,
யாருக்கு எடுக்கிற?
அதே நான் நண்பர் வந்து இதை வெட்ட போகிறாப்புல, கத்தியால் வெட்ட
நான் வெட்டு
அங்கிட்டு கொண்டு போங்க, சாக்கு
சொல்லியிருந்தான்.
கொலை கொலை இவ்வளோ கண்ணிட்டு போச்சு.
மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
ஆனால் வெட்டுற ஸ்டைலை பாருங்க. ஆனால் பிளாக் அதிகமாக இருக்கிறதுனா இதோட அருமை தெரியல பார்த்தியா உங்களுக்கு?
ரொம்ப இதாக தான் இருக்குது, ரொம்ப கனியலை.
இங்கே போத நீங்கள் என்ன
பார்த்தீங்கன்னா இது பலாப்பழம் பாருங்கள், ரொம்ப கனியலை, ரொம்ப இதாக இருக்குது, கட்டியாகவே இருக்குது. ஏன்னா இது வந்து நல்ல பழமாக இருக்குது, மரத்திலே பழுத்தது.
மச்சான் தூக்குடா.
பாருங்கள், விதையெல்லாம் எவ்வளோ விதை இருக்குன்னு பாருங்கள். வெட்டும்போது கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு,
உங்களுக்கு?
எனக்கு நல்லாக்கா. ஆனால் இது சதை நல்லா கட்டியாக தானே இருந்திருக்கு.
ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கும்போதே. அணில் சாப்பிட்டது போ, அணில் ரொம்ப சாப்பிடல, கொஞ்சமாக தான் சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா அந்த காம்பெலாம் கண்ணிருச்சு பாருங்கள்.
காம்பெல்லாம் கண்ணிடுச்சு.
ம்,
ரெண்டு மூணு நாலு நாளாக ஆச்சு பழுத்து, அப்படித்தானே?
எப்படியும் இது அது தானாகவே கீழே விழுந்துடும். ஏன்னா காம்பு கண்ணுறதுனால தானாகவே கீழே விழுந்துடும்.
இதுதான் வள்ளி.
ஓகே, எல்லாருக்கும் வெட்டி நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம், எல்லோரும் வெட்டி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு மூணு பேரும் வெட்டி சாப்பிட்றோம். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இனிமையாக இருந்துச்சு.
ரொம்ப கண்ணி.
முக்கனியில் ஒன்று பலாப்பழம் நல்லா அருமையாக இருந்ததுங்க.
ஏன் மச்சான் கொஞ்சம் கடுமை மாதிரி வெட்டி இருக்கணும்.
உங்களுக்கு யார் யாருக்கு பலாப்பழம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, அனைத்து சத்துக்களும் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது, கிடைச்சா வாங்கி
இது மட்டையாரு
ம், தேன் மாதிரி இருக்கு.
சாப்பிடுங்க. ஏன்னா இது அதிகமான மருந்து இது மட்டும் வச்சு இது பண்ணுறத
தேன் மட்டை இருக்கா?
ம்
பழுக்க வைக்கிறது இல்லை, இது இயற்கையாகவே பழுக்கிறது.
எடுத்து வித்துரு பாட்டில்.
பார்த்தீங்களா, இப்போ நம்ம மரத்தில் இயற்கையாகவே பழுத்து இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க.
தேனை முன்ன இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறியா?
இப்படி தான் பழுக்கும், அதாவே
ஆ இனிக்குதா நல்லா? ஆ
ம், அப்படி இருக்கும் மச்சான்.
தானாகவே பழுத்துரும். அது ஒரு குறிப்பிட்ட டைம் ஆனதுக்கப்புறம் முத்தலாகி அதாவே பழுத்துரும்.
ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வெட்டிக்கணும். சா சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுவே, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் ப கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.